அனைவருக்கும் வணக்கம். நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுடைய நாட்டை பற்றின முக்கியமான வரலாற்று நிகழ்வுகள், நம்மளுடைய கோயில்கள், நம்மளுடைய கலைச்சிற்பங்கள், நம்மளுடைய சுற்றுலாத்தலங்கள், இதை பற்றியெல்லாம் நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். நம்ம வந்து ஒரு ஹாலிடே ஒரு ரெண்டு மூணு நாள் லீவ் விட்டால் ஜஸ்ட்டு வந்து நம்ம இப்போ வந்து ஒரு டூர் போகிறது, ஃபுட்டு என்ஜாய் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் நம்ம அதிகம் பண்ணுறோம். அது போக அந்த இடத்துக்கு போகும்போது நீங்கள் கொஞ்சம் அந்த இடத்த பற்றி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு என்ன மாதிரியான விஷயங்களை அந்த இடத்துல நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம், அந்த இடத்துல வந்து என்ன வரலாற்று நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டு போங்க. ஏன் நான் வந்து அடிக்கடி வந்து நம்ம நாடு, நம்ம கலாச்சாரம், நம்ம நாடுன்னு இல்லை, எல்லா நாட்டுக்காரங்களும் அவங்களுடைய மொழியை பற்றியும் அவங்களுடைய வரலாற்று பற்றியும் அவங்க கலாச்சாரம் பற்றியும் வந்து சொல்லி கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த நாட்டின் மேலே ஒரு பற்று வரும். நமக்கு நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு எப்படி கடத்தணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் நம்ம குழந்தைகளுக்கு தெரிய வரும். ஸோ எல்லாமே வந்து ஒரு சின்னதுலேருந்தே வந்து ஒரு விளையாட்டாக ஒரு விஷயத்த அவங்களுக்கு நம்ம வந்து இயல்பாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ தஞ்சாவூர் போகிறோம் அப்படின்னா தஞ்சாவூர் கோயிலில் வந்து எடுக்க எடுக்க நீங்கள் அதை வந்து நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து அவ்வளோ விஷயம், கல்வெட்டுகள் வந்து ஓ ஓவியங்கள், அதுக்கப்புறம் வந்து அந்த சிற்பக்கலை, எப்படி அந்த காலத்தில் வந்து இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து பண்ண முடிஞ்சுது, எந்த டெக்னாலஜி இல்லாத அந்த காலத்தில், இதை பற்றியெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். அப்படியெல்லாம் சொல்லி கொடுக்கும் போது தான், அதாவது நம்ம இப்போ சுதந்திரமாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முன்னோர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் வந்து வந்து இயற்கையும் சரி மற்ற விஷயங்களும் சரி நமக்கு வந்து ச நல்லது செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க, நம்ம அதை எப்படி பாதுகாக்கணும், நம்ம அதை அடுத்த தலைமுறைக்கு எப்படி கடத்தணும் அப்படிங்கிற பொறுப்பு அவங்களுக்கு வரும். அதை நம்ம சின்னதுலேருந்தே அவங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து நம்ம அம்மா அப்பாவை வந்து சொல்லி கொடுக்குறோம், நாளைக்கு நீங்கள் நல்லா படிக்கணும், நீங்கள் நல்லா படித்து எங்களை காப்பாற்றணும், அதோடு நம்ம வீட்டை பற்றின மட்டும் ஒரு சுயநலமாக நம்ம வந்து இல்லாமல் நம்ம வந்து ஒரு ரோட்டில் குப்பை போடக்கூடாது, ஒரு இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், வீட்டை நம்ம எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வெளியே போகிற இடத்துலையும் நம்ம ஸ்கூலை எப்படி நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா ஒரு பழக்க வழக்கங்களையும் நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் தஞ்சாவூரில் ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து அந்த இதில் படிக்கும் போது வந்து தெரிஞ்சது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் நம்ம எல்லா கோயில்லையும் பண்ணுவோம். அப்படி எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்கும் போது நிறைய பேர் வந்து எனக்கு வந்து நான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், எங்கள் அம்மாட்ட கேட்டேன், நான் நிறைய பேர்த்திட்ட கேட்கும் போது எல்லோரும் என்னென்னாங்கன்னா, பன்னெண்டு வருஷத்தில் வந்து அந்த சாமியோட பவர் வந்து அந்த மேலே இருக்கிற கலசத்தில் வந்து கம்மியாயிடும், அதை வந்து நான் மறுபடியும் பவர் இது பண்ணுறதுக்காக தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்குமே இதை படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய நாலேஜும் அதுதான், அப்படி தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த கும்பாபிஷேகம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து மழை, வெள்ளம், புயல் இந்த மாதிரிலாம் வந்துன்னா ரொம்ப கட்டுக்கடங்காமல் வரும்போது இந்த விதைப்பயிர்கள்லாம் வந்து அழுகி வீணாகி போயிடுமா. அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து கீழ்ப்பகுதியில் ஏதாவது ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுருந்தாலும் அதுவும் எல்லாம் அழுகி போயிடும், வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடும். அப்படிங்கிறனால அவ்வளோ உயரமான இருக்கிற கலசத்தில் வந்து அவங்க வந்து இந்த நவதானியங்கள், சிறுதானியங்கள், நெல் இதுக்குண்டான விதைப்பயிர்களை வந்து சேது சேகரித்து வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருக்கும் போது அதனுடைய உயிர்த்தன்மை வந்து பன்னெண்டு வருஷம்தான் இருக்குமா. நம்ம எப்படி இப்போ ஒரு பொருள் வாங்கினோம்னா ஒரு மூணு மாதத்துல அதை யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் காலாவதி எக்ஸ்பிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி அந்த விதைகள் வந்து நிலத்துல போட்டால் முளைக்கிறதுக்கு அந்த பன்னெண்டு வருஷம் வரைக்கும் அதனுடைய வீரியம் இருக்குமா, அதுக்கப்புறம் அது இல்லாமல் போயிடுமா. அதுக்காக தான் வந்து இடையில இப்படி வந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே ஏதாவது இந்த மாதிரி மழை, இந்த மாதிரி வந்து வெள்ளம் இப்படிலாம் வந்து தேவைப்பட்டதுன்னா இடையில அந்த கலசத்துலேருந்து அந்த விதைகளை எடுத்து மக்களுக்கு வந்து அந்த ராஜா வந்து கொடுப்பாராம். அவங்கெல்லாம் அதை வச்சு பயிரிட்டு மறுபடியும் வந்து விளைச்சலை கொண்டு வருவாங்களாம். அப்படி வந்து அதுக்கு பயன்பாடு இல்லாத போகிற பட்சத்தில் பன்னெண்டு வருஷம் ஒருக்கா கண்டிப்பாக அந்த விதைக்கு வந்து அந்த தன்மை வந்து மாறி போயிடும். அப்படிங்கிறனால அதை மறுபடியும் வெளியே எடுத்து புதுசாக விளைப்ப அந்த விதைப்பயிர்களை வந்து உள்ளே மறுபடியும் நிரப்பி அதுக்கப்புறம் வந்து அந்த கோயிலில் வந்து நம்ம வந்து ஒரு விழா மாதிரி இது பண்ணி அந்த கும்பாபிஷேகம் நடத்துவாங்களாமா. ஸோ கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான ரீசன் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு சுயநலம் இல்லாமல் அடுத்த தலைமுறை, அதாவது நம்ம இருப்போம் நமக்காக நமக்காக அப்படின்னு இல்லாமல் அடுத்த தலைமுறைக்காக யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுருக்காங்க. நம்ம கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வரலாற்று சிறப்புமிக்க இடம்லாம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அதனுடைய வந்து வேல்யூ தெரிஞ்சு இந்த கிறுக்கிறது, இந்த பெயிண்ட் அடிக்கிறது, தேவையில்லாமல் பெயர்களை எழுதி வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப கம்மி. நம்ம ஊர் கல்வெட்டில் இதுல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேர் எழுதி வைக்கிறது, ஏதாவது வார்த்தைகளை எழுதி வைக்கிறது, இல்லை அதை சேதப்படுத்துறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஸோ எங்கே சுற்றுலாத்தலத்துக்கு ஸ்கூலில் கூட்டிகிட்டு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அதை வந்து நம்ம வந்து தூரத்திலிருந்து அதனுடைய கலை நுணுக்கங்களையும் அதனுடைய வரலாற்றையும் மட்டும் படித்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதெல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக வச்சு உங்களுக்கு அடுத்து வர தலைமுறைகளுக்கு அதை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சின்னதுலேருந்தே சொல்லி கொடுங்க. அப்போ தான் அவங்களும் வந்து அதை பற்றின விஷயத்தை தெரிஞ்சு நம்மளுடைய நாடு நாட்டோட கலாச்சாரம் எல்லாத்தையும் அவங்களும் புரிஞ்சு அவங்களுடைய வாழ்வியல் முறை, நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு வச்சு நல்ல விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதை பேரண்ட்ஸாக நம்ம சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.